Hello friends, welcome back to V M lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வள்ளியூரில் முருகன் கோயில் கந்த சஷ்டி திருவிழா எப்படி நடந்துச்சுன்னு பார்க்கலாம். இதாங்க வள்ளியூர் முருகன் கோயில். ஃபஸ்ட் என்ட்ரன்ஸ் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ அங்கே வந்து சூரனுக்கு வந்து அலங்காரம் பண்ணி வெளியே நிப்பாட்டியிருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பிள்ளையார், அதுக்கப்புறம் நம்ம போய் முருகரை போய் கும்பிட போகிறோம். ஏன்னா இந்த எட்டாம் நாள் வந்து பச்சை சாத்தி, பச்சை சாத்தி கும்பிடுறது ரொம்ப விசேஷம். அது மட்டும் இல்லை, இந்த பூஜை பார்க்கறதுக்கு அஞ்சு மணிக்கு நம்ம கிளம்பணும். அஞ்சு மணிக்கெலாம், நாலே முக்கால் நாலரைக்கெலாம் கோயிலுக்குள்ளே இருந்தால் தான் அந்த ஒவ்வொரு தட்டு தீபாவளி நம்ம பார்க்க கரெக்டாக இருக்கும். ஸோ பாருங்கள், உங்களுக்காண்டி நடராஜர் தீபம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சண்முகருக்கு, முருகருக்கு இதெல்லாம் மூணு சப்பரம் வரும் வெளியே. ஸோ அந்த மூணு சப்பரம் பார்க்குறது என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த மூணு சப்பரம் அந்த வெளியே வரும்போது நமக்கு பார்த்தா நமக்கு கோடி புண்ணியம் கிடைக்குமா. ஸோ அதனால இவ்வளோ நாள் எப்படி எவ்வளோ நாள் சாமி கும்பிட்ட பலன் ஒரு நாளில் கிடைச்ச பலன் அப்படின்னு சொ சமம்னு சொல்கிறாங்க. ஸோ என்ன எனக்கு மட்டும் கிடைச்சா போதுமா? எப்போவுமே நம்ம மக்கள் உங்களுக்கும் கிடைக்கணுக்காண்டி தான் இந்த சாமியை உங்களுக்கும் தீபாரணை கட்டுறத வீடியோ எடுத்திருக்கிறேன், வெளியே வர்றது வீடியோ காமிச்சிருக்கிறேன். ஸோ நீங்களும் பார்த்து ச என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சம் சண்முகருக்கு வந்து பச்சை சத்தி அன்னைக்கு ஸோ நல்ல தீபாரணெலாம் பண்ணாங்க, நிறைய கூட்டம். அப்புறம் எல்லாரும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு கோஷம்லாம் போட்டாங்க. ஸோ எல்லாரும் இது என்னென்னா, சிலர் வந்து எல்லா ஊர்லேயும் எப்படின்னா சஷ்டி விரதம் வந்து சூரன் தலையை வெட்டுறது என்னைக்குன்னா சாயந்தரமே வெட்டிடுவாங்க. ஆனால் எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் நைட்டு தான் சூரன் தலையை வெட்டுவாங்க. அது ரொம்ப ஸ்பெஷல். ஸோ நைட் ஒரு பத்தரை மணி ஆயிரும் இங்கேருந்து கிளம்பி அங்கே கலையரங்கத்தில் வச்சு தான் எந்த ஃபங்க்ஷனாலும் எங்களுக்கு கலையரங்கத்தில் வச்சு தான் நடக்கும். ஸோ அந்த கலையரங்கத்தில் வச்சு தான் நடக்கும். சரி, என் கூட சேர்ந்து நீங்கள் தீ பெரிய தட்டு தீபாரணியை பாருங்கள். உங்களுக்கும் இந்த எங்கள் வள்ளியூர் சார்பாக உங்களுக்கும் எல்லா அருளும் கிடைக்கட்டும். நீங்கள் நினச்ச காரியம் சீக்கிரம் வெற்றி பெறட்டும். அடுத்த சஷ்டிக்குள்ளே நீங்கள் நினச்செல்லாம் நடக்கணும். கண்டிப்பாக எல்லோரும் வள்ளியூருக்கு வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை சக்தி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து மலைப்பராரம் அன்னைக்கு எட்டாம் எட்டாம் திருநாள் அன்னைக்கு தான் மலைப்பராரம் சுற்றி அதுக்கப்புறம் ஊருக்குள்ளே வருவாங்க. ஸோ அப்படி வரும்போது எல்லார் வீட்லேயும் தேங்காய் பழம் படைப்பாங்க. பச்சை சக்திக்குனால பச்சை கலரில் துளசி மாலை, இல்லைன்னா பச்சை கலர் ஏதாவது சாமிக்கு பச்சை நேரியல் மாதிரி வாங்கி கொடுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் நடக்கும். நம்ம நினச்ச காரியம் நடந்ததுன்னா அடுத்தாட்ட நம்ம இதோட பிரம்மாண்டமாக செய்யலாம். ஸோ அதுதான் இதோட விசேஷம். அதுக்கப்புறம் எல்லா தட்டு தீபாவளியும் பார்த்துட்டு அங்கே ஒரு மேளம் அடித்தாங்க. எனக்கு இந்த மேளம் பேர் என்னன்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்க மறக்காமல் ப்ளீஸ் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அது ஒரு மேளம் சூப்பராக இருந்துச்சு. சங்கு ஊதி நல்ல மேளம் அடித்தாங்க. ஆனால் எனக்கு அந்த மேளம் பேர் தெரியாதனால விட்டுட்டேன். பாருங்கங்க, நம்ம அங்கே தீபாவளி காமிச்சிட்டு போனோம். சேவை கோழியே மேலே நின்று நமக்கு வந்து முருகரோட வாகனம் கோழியும் ஊதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுவும் நம்ம கூட சேர்ந்து சாமி கும்பிடுற அழகை பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. நான் சொன்ன மேளம் இதுதாங்க. இந்த மேளம் என்ன மேளம்னு யாராவது உங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நல்லா அடிச்சாங்க, பார்க்கவே அழகாக இருந்தது. அந்த வைப் அப்படி இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சது. கொஞ்ச நேரம் அந்த மேளத்தை கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்பரம் வெளியே வருமா. ஸோ வெளியே வரனால நம்ம எடுக்கணுன்ட்டு வெளியே வச்சோம். வெளியே பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எல்லா இது தீபம் வந்து அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வீடு. ஸோ அதெல்லாம் வெளியே பார்த்தீங்கன்னா சந்தனம் இருக்கு, நடராஜர் இருக்கு, எல்லாத்தையும் குட்டி குட்டி கிளிப்பிங்ஸை நான் எடுத்து வச்சேன். அதோட கிளிப்பிங்ஸ் தான் வரும் உங்களுக்கு அடுத்தடுத்து பார்க்கும்போது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா சப்பரம் வெ ஒன்று போல் வெளியே வர பாருங்கள். நீங்களும் என் கூட சேர்ந்து பார்த்துக்கோங்க, உங்களுக்கு கோடி புண்ணியங்க. இது வெளியே வர பார்க்குறது ரொம்ப விசேஷமாக. ஸோ அந்த எல்லா வெளியே வரும்போது தீபம் பண்ணிகிட்டே வராங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கே. அந்த நெய் இந்த அந்த குச்சியில் தீப்பந்த மாதிரி வச்சு அதையும் பிடிச்சிக்கிட்டு வந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்து எங்கள் ஊர் மக்கள் கூட்டம் ஃபுல்லாக அங்கே தான் நின்றுச்சுன்னா பார்த்துக்கோங்க எவ்வளோ கூட்டம். அது மட்டும் இல்லை, இங்கே எப்படின்னா திருச்செந்தூரில் எப்போ அந்த சூரன் தலையை வெட்டுறாங்களோ எல்லாம் குளிச்சுட்டு விரதம் இருந்தவங்க குளிச்சுட்டு கோயிலுக்கு வருவாங்க. ஸோ இங்கேயே பார்த்தீங்கன்னா இங்கேயும் சப்பரம் கிளம்பும். அதுக்கு பின்னாலே நாங்கள் கிரிவலம் மாதிரி போனோம். எப்படின்னா அந்த மலைப்பிரயாணம் சுத்தம், அதாவது நம்ம மலைப்பிரயாணம் சுற்றுறது ரொம்ப கோடி விசேஷமாங்க. ஸோ நாங்கள் நான் என் தங்கச்சியும் சேர்ந்து மலைப்பிரயாணம் சுற்ற ஆரம்பிச்சது. இப்போ எங்கள் இதான் எங்கள் ஊர் தெப்ப திரு தெப்பம் வந்து தெப்பக்குளம், சாரி தெப்பக்குளம். இது வந்து அடுத்த மாதம் எங்கள் ஊரில் தெப்ப தெப்ப திருவிழா நடக்கும். நீங்கள் எல்லோரும் வந்துடுங்க. ஸோ இதுதாங்க முருகன் கோயில் மின்வாசல். இது வந்து தெப்பக்குளம். இது நம்ம இப்படி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரணும். இது நைட் பூஜை நடந்துச்சு. நைட்டு வந்து சப்பரம் வந்து எங்கள் வீட்டுக்கிட்ட வரும்ல, அப்போ உள்ள வீடு தாங்க இது. அப்போ இல்லை அதே மாதிரி மேலாம் எல்லாம் போட்டு நடராஜர், சண்முகர், முருகர் எல்லாருமே வாகனத்தில் வருவாங்க. சப்பரத்தில் வருவாங்க, சாரி வாகனத்தை சப்பரத்தில் வருவாங்க. அது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். பார்க்குறது வான வேடிக்கை வேறு போட்டிருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. அந்த பிள்ளையார் கோயில் முன்னால் வச்சு வான வேடிக்கை மாதிரி போட்டிருந்தாங்க. பார்க்கவும் அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த சஷ்டி நீங்கள் என் கூட சேர்ந்து நீங்கள் கொண்டாடிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என்ன பண்ணணும், லைக் பண்ணணும். ஆ பாருங்கள் எவ்வளோ அழகான வான வேடிக்கை. இது எத்தனையோ ஷார்ட்ஸ் சொன்னாங்க, அத்தனை ஷார்ட் போட்டாங்க, சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு பத்தரை மணி இருக்குங்க. சூரன் தலையை வெட்டுறதுக்காண்டி நம்ம இங்கே முருகன் கோயிலேருந்து கலையரங்குக்கு போய் இதை வெட்டுறத காட்சி தான் வள்ளியூர் சூரசம்ஹார நிகழ்ச்சி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்ன பண்ணணும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் பார்க்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா அப்படின்னு நினைக்கிறேன். என் கூட சேர்ந்து நீங்கள் சாத்தான்குளம் சாத்தான்குளத்தில் நடந்த சூரசங்கார நிகழ்ச்சியும் வள்ளியூரில் நடந்த சூரசங்கார நிகழ்ச்சியும் உங்களுக்காண்டி நான் போட்டிருக்கேன். ஸோ மறக்காமல் நீங்கள் பார்க்கலைன்னா போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.